தமிழக அரசு மேலே தான் நான் முதல் குற்றச்சாட்டு. தமிழக அரசு தன் கடமையை செய்ய தவறி இருக்கு. யாரு? கோர்ட்டு சொல்லியும் தவறி இருக்கு.
பாட்டு பாடக்கூடிய ஒரு கொடூர வில்லன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க.
இல்லை சார், நீங்கள் எத்தனை அதில் இருக்கிற லைன் பை லைன் நீங்கள் கேட்டாலும் அவ்வளோதான். அந்த ஆர்டிகலுக்கு நிச்சயமாக கேஸ் போடப்படும்.
அதில்
ஏன்டா இந்த ஆர்டிகல் எழுதினோம் அப்படின்றத ஒரு மன வருத்தத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு வழக்காக மாறும். அங்கே பாஜகவின் கைக்குலின்னு போட்டு எழுதியிருக்காங்க, தண்ணி எடுத்து போட்டான்னாங்க, சாடிஸ்ட்டு, கொலைகாரன், நீ எது போட்டாலும் ரொம்ப சிம்பிள், ஒரே வார்த்தையில் முடிக்குன்னா.
தமிழக பிராடுகள் கட்சி அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்றது
அப்போ அஜித்குமார் கொலை வழக்குக்கு எதுக்கு இவங்க வந்து சிபிஐ கேட்டாங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் லிஸ்ட் போட்டு கொடுக்கணுமா? இருக்காதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அது உயர்நீதிமன்றம் கொடுக்குது. அதுல வந்து எப்படி நீங்க கருத்து சொல்றீங்க?
இதுவும் உச்சநீதிமன்றம் தானே கொடுக்குது. நாங்களும் சிபிஐ கேட்கவே இல்லை, தவெக கேட்கவே இல்லை.
போலி வழக்குகள் பதிவு செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு தெரியாம கையெழுத்து போட்டாங்க.
சிபிஐ அதுவும் தான் என்கொயரி பண்ணுது. விஜய் நான் வந்ததுனால அவங்களுக்கு பெரும் பிரச்சனை. 2019 2021 கமலஹாசன் பி டீம், இப்போ விஜய் பி டீம் ஆயிருக்கு. நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து அவர் பி டீம்பாங்க. 3லேருந்து 10 மணி பர்மிஷன் கொடுத்துருக்கு. என்கிட்ட ப்ரூஃபே இருக்கு, நான் எடுத்து காட்டுமா? கைப்பட கையெழுத்து போட்ட ப்ரூஃப் வச்சிருக்கேன். டிஎஸ்பி கையெழுத்து போட்டு பர்மிஷன் கொடுத்த ப்ரூஃப் என் கையில் இருக்கு. 12,500 பாட்டில் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அது கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது, நீங்க எப்போ பர்மிஷன் கொடுத்தீங்க? இல்லை முரசொலியிலே அதை நான் பார்த்தேன், முரசொலியிலே அதை நான் பார்த்தேன், அதுவே தவறு.
அந்த இடங்கள் வந்து அந்த இடங்களுக்குரியதா இருக்கு.
என்னால் அதுக்கு நான் ப்ரூவ் பண்ண முடியும். என்னன்னா லைட் ஹவுஸ் வர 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 முடிக்கிறேன் பிரதர்.
இல்லை, லைட் ஹவுஸ் கார்னரு, உழவர் சந்தை அப்படின்னு கேட்டது வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், டிராஃபிக் இருக்கும்.
அந்த இல்லை இருங்க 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 இருங்க. இதெல்லாம் தாண்டி முதல்வர் பேசுறதே தவறு. சுப்ரீம் கோர்ட்ல வச்சுட்டார், அவர் லேட்டா வந்தாருன்னு. அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சு, உங்க போலீஸ்ல இருந்து வந்திருக்கிறது பர்மிஷன் 3 to 10, 7 மணிக்கு வந்திருக்காரு, அவர் டைமுக்கு தான் வந்திருக்காரு, இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நாலாண்டு வாங்கி தூக்கி வெளில போட்டாங்க. கேள்வி கேட்டதுக்கு தூக்கி உள்ள ஜெயில போட்டவங்க இந்த பாசிச ஆட்சியான திமுக. 9ஆம் தேதி தெரிஞ்சிடும், தப்பிச்சு போகவே முடியாது. 2026 இந்த Karur க்கான பதில் அவங்க அத்தனை பேர் சொல்லி தான் ஆகணும். பொய்க்கு பல முகம், புரிஞ்சுக்கங்க, பொய்க்கு பல முகம், உண்மைக்கு ஒரு முகம்.
இல்லை, விஜய் அவர்கள் வாகனம்
நீங்க இன்னைக்கு இல்லை என்னைக்கு கேட்டாலும் நான் கரெக்டாக இதே தான் பதில் சொல்லுவேன்.
இல்லை. வணக்கம் TVK army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ப்ரோ.
Karur சம்பவம் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கு உச்சநீதிமன்றம். அதன் பிறகும் இந்த விவாதம் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இன்றைக்கு சட்டசபையில் இது குறித்தான விவாதங்கள், முதலமைச்சர் அதே போல எதிர்க்கட்சி தலைவர் இந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இன்றைக்கு முரசொலியில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க. அதை கடுமையாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் குறித்தான கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. நேரடியாக கொலைகாரன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க காட்டமான ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கருத்துக்களை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க சார். முதல்ல கொலைகாரன் விஜய் அப்படிங்கிற அளவில் வச்சிருக்காங்க.
அபத்தமான கருத்தாக பார்க்குறேன், சரிங்களா? அதில் வந்து அதாவது இப்போது எஸ்ஐடி ஒன்று போட்டு, இந்த எஸ்ஓபி கேட்டு எஸ்ஐடி போட்டு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரும்போது, தீர்ப்பு இந்த சென்ஸில் ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ண சொல்லும்போது அதை விமர்சித்த கூட இல்லை, கேள்வி கேட்டதுக்கு தூக்கி உள்ள ஜெயிலில் போட்டவங்க இந்த பாசிச ஆட்சியான திமுக. ஏன்னா வேறு வழியில் இதுக்கப்புறம் இப்படி தான் அவங்களெல்லாம் பேசி ஆகணும். பாசிச திமுக தான் நம்ம இனிமேல் பேர் சொல்லணும். ஆனால் இன்று இது உச்சநீதிமன்றத்தில் இருக்கும்போது ஒரு பத்திரிகையை வைத்துக்கொண்டு அவர்களை எந்த பத்திரிகைனா எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு இதில் என்ன வேணாலும் எழுதலாமா? அப்போது அந்த கேஸுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? இதுதான் ஜனநாயகமா? இதுதான் நீங்கள் சட்டத்தை மதிக்கிறவங்களா?
இத்தனை கேள்விகள் வருது இல்லை இப்போது. அதை செய்யக்கூடாது. ஆனால் அதை செய்திருக்காரு. அதுவும் யார் தலைமையில், அது அந்த அந்த பத்திரிகையோட ஆசிரியர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். துணை முதலமைச்சர் தான் அந்த பத்திரிகையோட ஆசிரியர். அவரே இப்படி ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு. வந்து அவர் எழுதுனாலும் அவர் சார்பாக தான் எழுதியிருக்காங்கன்னாலும் இது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம் இல்லை.
அது ஒரு ஷூட்டிங் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அவர் அப்ரூவல் இல்லாமல்
ஷூட்டிங்காக வந்து இந்த இது நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அது வந்து கோபால் அவர்கள் சொன்னது அது வந்து பொய்யா இருக்கும்போது படம் வெளில வந்தோடனே தெரியும்னார்ல, 9ஆம் தேதி தெரிஞ்சிடும். அது இல்லை அப்படின்னா பொய் வதந்தி பரப்பு அவர் மேலே ஒரு கேஸை போடுவோம். அதை யார் எங்கேயும் வந்து தப்பிச்சு போகவே முடியாது. 2026 இந்த Karur உக்கான பதில் அவங்க அத்தனை பேர் சொல்லி தான் ஆகணும்.
இப்போ சினிமாவில் கொள்வதை போல வந்து நிஜத்திலும் கொன்னுட்டு வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளாட்றாரு, ஒரு சேடிஸ்ட் அப்படி, ஒரு சேடிஸ்ட் மனிதன் அப்படின்ட்டு விமர்சனத்தை வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்ல வரேன் இல்லையா? நீங்கள் இப்போ சிபிஐ கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அதை வந்து அந்த சிபிஐ கிட்ட கூட இல்லை, சிபிஐ செய்கிற வேலையை, அதாவது எடுக்க போகிற இன்வெஸ்டிகேஷனை ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு வந்து கோர்ட் மானிட்டரிங் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு.
எஸ்ஐடி
ஸோ அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. பல ஆண்டுகள்லாம் போகாது. மாதா மாதம் அவங்க ஃபீட்பேக் கொடுக்கணும், அவங்க ப்ராசஸ் பண்ணதை கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் கோர்ட் மானிட்டரிங். இது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கான ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன் கொடுத்தது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த யூபியில் ஒரு மத்திய பிரதேச யூபியில் ஒரு 100 பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்காக இருக்கட்டும், அது சிபிஐ கிட்ட போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்குல்ல, இந்த வழக்குகள் எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகுது. இந்த வழக்கை காமிச்சு இந்த உத்தரவை காமிச்சு, உச்சநீதிமன்ற உத்தரவை காமிச்சு ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி நடந்ததை, இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, நடந்ததை எல்லாத்துக்குமே இது ஒரு பெஞ்ச் மார்க்காக எடுத்துகிட்டு போய் இதை காட்ட போகிறாங்க, இந்த தீர்ப்பை, கொடுத்த தீர்வை. அதனால் இது வந்து ஒட்டு மொத்தமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது தாண்டி தமிழக அரசு மேலே தான் நான் முதல் குற்றச்சாட்டு. ஏன்னா திருச்சி பரப்புரை முடிஞ்ச உடனே தவெக என்ன பண்ணுறாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுங்க, இது கொடுங்க, இஷ்டத்துக்கு கொடுக்குறாங்க, மற்ற கட்சிக்கு ஒரு மாதிரி இருக்குது, எங்கள் கட்சிக்கு ஒரு மாதிரி இருக்குது விதிமுறைகள், ஒரே மாதிரி விதிமுறைகள் கொடுக்க சொல்லுங்கள், அவங்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது கோர்ட் என்ன சொல்லுது, ஒரு எஸ்ஓபி பண்ண சொல்லுது. காமனாக ஒரு எஸ்ஓபி பண்ணுங்க, அந்த வந்து அந்த அந்த எஸ்ஓபியை எல்லா கட்சிக்கும் கொடுத்துருங்க, ஒரே மாதிரி வந்து இது பண்ணுங்கண்ணா. பண்ணாங்களா?
நீதிமன்றமும் பாரபட்சம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு.
இருக்க சொல்லிட்டாங்க. ஆனால் பண்ணாங்களா? அதுக்கப்புறம் 5 வாரம் ஆயிடுச்சு, 4 வாரம் போயிடுச்சு, திருச்சி முடிஞ்சு 4 வாரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அது சம்மந்தமாக ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்போ இவங்க வந்து அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்கவே முடியாதுல்ல.
இல்லை அப்பா,
அப்போது இந்த இடத்துல தமிழக அரசு தன் கடமையை செய்ய தவறி இருக்கு. யாரு? கோர்ட்டு சொல்லியும் தவறி இருக்கு. அதுதான் அங்கே முதல் பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும்.
இல்லை அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் வெளியிலே வரல. Karur க்கு வந்துட்டு சாவூர் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பாட்டு பாடக்கூடிய ஒரு கொடூர வில்லன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க.
இல்லை அதான் நீங்கள் எத்தனை அதில் இருக்கிற லைன் பை லைன் நீங்கள் கேட்டாலும் அவ்வளோதான். ஓவரால் அது வந்து ஒரு அபத்தமான ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கலுக்கு நிச்சயமாக கேஸ் போடப்படும்.
கண்டிப்பாக வழக்கு தொடருவாங்க. அந்த வழக்கு அவங்களுக்கு பல லட்சம் வழக்குகள் சம்பாதிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த வழக்கு அவங்க சந்திப்பாங்க. அது வந்து வித்தியாசமான ஒரு வழக்காக இருக்கும்.
இல்லை அதில்
ஏன்டா இந்த ஆர்டிகல் எழுதினோம் அப்படின்றத ஒரு மன வருத்தத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு வழக்காக மாறும்னு நான் நம்புகிறேன்.
இல்லை அங்கே பாதிக்கப்படும் போது தண்ணி தூக்கி போட்டார் விஜய் அவர்கள். அந்த அதை கூட காட்டமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஷார்ட்டாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதை தான் நானும் மறுபடியும் சொல்கிறேன்ல, அந்த ஒரு ஒரு வரி அது ஒரு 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 ரெண்டு பக்கத்துக்கு அவ்வளோ பெருசுக்கு எழுதியிருக்காங்க. ஒரு பக்கத்துக்கு மேலே நீங்கள் ஒரு ஒரு வரியாக கேட்டாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்தை கேட்டாலும் சரி, அவங்க பாஜகவின் கைக்குலின்னு போட்டிருக்கு எழுதியிருக்காங்க, தண்ணி எடுத்து போட்டான்னாங்க, சாடிஸ்ட்டு, கொலைகாரன், நீ எது போட்டாலும் ரொம்ப சிம்பிள், ஒரே வார்த்தையில் முடிக்குன்னா அது ஒரு அபத்தமான ஆர்டிக்கல் தான். அதில்
சிபிஐல வழக்குகள் போகும்போது அதில் கூட நிறைய ஃப்ராடுத்தனங்கள் இருக்கு. இது வந்து தமிழக ஃப்ராடுகள் கட்சி அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்றது
அப்போ அஜித்குமார் கொலை வழக்குக்கு எதுக்கு இவங்க வந்து சிபிஐ கேட்டாங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் லிஸ்ட்டு போட்டு கொடுக்கணுமா, எது எதுக்கெல்லாம் கேட்டாங்கன்னு? தூத்துக்குடி கொலை வழக்கு கேட்கலையா? டிஎஸ்பி அவங்க பேர் மகேஸ்வரியா, என்ன விஷ்ணுபிரியா, நான் அப்புறம் வந்து குட்காக்கு கேட்கலையா?
விஷ்ணுபிரியா.
லைனாக இவங்க கேட்டாங்கல்ல, அப்போல்லாம் என்ன எங்கே போச்சு? அப்போ யார் இருந்தாங்க? இவங்க கையில் இருந்துச்சு அது, இப்போ வேற ஒருத்தர்கிட்ட போச்சா? சரி, இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, சிபிஐ வந்து ஒரு கைப்பாவையாக இருக்குது பாஜகவின். இப்போ நீங்கள் எஸ்ஐடி போட்டிங்களே, அந்த எஸ்ஐடி யாரோட இதில் போட்டது? அப்போ அது வந்து தமிழக அரசோட கைப்பாவையாக இருக்காதா? இருக்காதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை அது உயர்நீதிமன்றம் கொடுக்குது, அதில் வந்து எப்படி நீங்க சொல்லுவீங்க?
இதுவும் உச்சநீதிமன்றம் தானே கொடுக்குது. உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி கொடுக்குதுன்னா உச்சநீதிமன்றம் சிபிஐ போட சொல்லியிருக்கு.
இல்லை இந்த உத்தரவு கூட நாங்கள் கேட்கல, அவங்க நேரடியாக நீதிபதி அவர்களே பிறப்பிச்சது தான் அப்படிங்கிறது தான்.
யாரு?
எஸ்ஐடியை பொறுத்த வரைக்கும்
நாங்களும் சிபிஐ கேட்கவே இல்லை, தவெக கேட்கவே இல்லை. சிபிஐ அவங்களா பிறப்பிச்சது தானே கோர்ட்டா.
இல்லை இந்த விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிபிஐ வந்து வேண்டாம், இல்லை விஜய் அவர்கள் வந்து சிபிஐ
அவ்வளோதான். அவங்களால அவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரே நெரேட்டிவ் என்ன தெரியல? இல்லை, அவங்க பண்ணக்கூடிய ஒரே நெரேட்டிவ் என்ன தெரியுமா பிரதர்? இவங்க பாஜகவின் பி டீம். இதை தவிர்த்து அவங்களுக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியாது. ஏன்னா 2019 2020 யாரை சொன்னாங்க? கமலஹாசன் சொன்னாங்க, பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம்னு. இப்போ அவர் புனிதன் ஆயிட்டார் இவங்க கட்சியில் வந்து சேர்ந்த உடனே. என்ன இதுதான் இவங்களோட விஷயம். புனிதன் ஆயிட்டார் அவர். இப்போ அவர் பாஜக பி டீம் கிடையாது. சொன்னது யார்? தயாநிதி மாறன் சொன்னது. எல்லாருமே சொன்னாங்க, முக்கியமாக தயாநிதி மாறன் எதிரியே சொல்கிறாரு, புரியுதா? ஆனால் இப்போது அவர் புனிதன் ஆயிட்டார், பாஜக விட்டு வெளில வந்தோடனே. இப்போ விஜயை பாஜக பி டீம். ஏன்னா யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறாங்களோ அவங்க பாஜகவின் பி டீம். இப்படி சொல்லி தான் நிறைய
இல்லை இந்த போலி வழக்குகள் குறித்து தவெக நோக்கி அந்த கேள்வி கேட்குறாங்கல்ல, போலி வழக்குகள் பதிவு செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் கையெழுத்து போட்டாங்க.
சிபிஐ அதுவும் தான் என்கொயரி பண்ணுது. ஒருத்தர் சொன்னார், போட்டிருக்காரு, என்னை வந்து மிரட்டி வாங்கிட்டு போனாங்க, என்னால் நான் தான் கேஸ் போட்டேன், ஆனால் நீ கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்லி மாவட்ட ஒன்றிய செயலாளர், கட்சியோட ஒன்றிய செயலாளர் பேரை சொல்லி சொல்கிறாரு. பொய்யா இருந்தால் நீங்கள் வழக்கு போடுங்க அவர் மேலே. சிபிஐ கேட்க முடியல அது எல்லாத்தையும்.
இல்லை இதற்கு பின்னணியில வந்து தவெக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பின்னணியில வந்து தவெக
அதை தான் சார் சொல்கிறேன் பிரதர், சிபிஐ கேட்கும்ல, அதுக்கு என்கொயரி போடுங்கன்ட்டாங்கல்ல, அதையும் சேர்த்து இன்வெஸ்டிகேட் பண்ணுன்ட்டாங்கல்ல, எது போய் எது உண்மைன்னு விரைவில் தெரிய வரும்.
இந்த கட்சியே வந்து பாஜக தொடங்கப்பட்டது தான். இப்போ இவர் பேசுறதுக்கு ஃபுல்லாகவே பாஜகவோட ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா அவங்க எதிர்க்க மாட்டாங்க, ஆதரிக்கிறாங்க பாருங்க அப்படின்ட்டு உங்களோட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன்ல, யார் எதிர்த்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம், பாஜகவின் கைகூலி. இதை தவிர்த்து அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஏன்னா இதை மட்டும்தான் அவங்க வெறும் ஒரு எதிர்ப்பு அரசியல் தான் செய்வாங்களே தவிர ஆக்கப்பூர்வமான இந்த 5 ஆண்டுகளில் 4.5 ஆண்டுகளில் தாங்கள் செய்த என்னென்ன நலத்திட்டங்கள், என்னென்ன இஷ்யூஸ், மக்களுக்கு எப்படியான இதை வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், சமுதாயத்தை எப்படி முன்னேற்றிருக்கோம், மக்கள் வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்தியிருக்கோம், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், எத்தனை வேலைவாய்ப்புகள் உருவாக்கிருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம்தான், பாஜக. ஏன்னா வந்து இன்று இருக்கும் திமுகவுக்கு திராவிட கொள்கையோ சித்தாந்தங்களோ எதுவுமே கிடையாது. வெறும் பாஜகவை எதிர்க்கும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். இப்போ விஜய் வந்திருக்காரு. அந்த விஜய் நான் வந்ததுனால அவங்களுக்கு பெரும் பிரச்சனை. அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது? ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாய ஓட்டெல்லாம் இவங்களை நம்பி தான் அவங்கள நம்பி தான் அவங்க இருந்தாங்க. இப்போ அது இவங்களுக்கு பறி போகுது அப்படின்ற ஒரு மனநிலை வந்தவுடனே திருப்பி அதான் சொன்னேன், 2019 2021 கமலஹாசன் பி டீமு பாஜகவின், இப்போ விஜய் பி டீம் ஆயிருக்காரு. இவ்வளோதான். நாளைக்கு வேற ஒருத்தர் வந்தால் அவர் பி டீம்பாங்க. வெறும் இப்படி தான் சொல்லி கைப்பாவை பி டீம் சொல்லி தான் ஊரை ஏமாற்றிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
இன்றைக்கு சட்டசபையில் இது குறித்தான விவாதங்கள் போயிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, 7 மணி நேரம் தாமதமாக வந்தார் தவெக தலைவர். அவர் வந்து 12 மணிக்கு அவங்களுடைய சமூக வலைதளங்களை போட்டுட்டு அதன் பிறகுதான் வந்த, இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இங்கே சொல்கிறாங்களே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு பேசுகிறாரு, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு பேசுகிறாருன்னு, இங்கே தெளிவாக தெரியுது பாருங்க ஸ்கிரிப்ட் யார் எழுதி கொடுத்துருக்காங்க, என்ன பேசுகிறாரு அப்படின்ட்டுன்னு. ஊருக்கே தெரியும். அவர் கீழே இருக்கிற காவல்துறை தான் 3லேருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அப்புறம் எப்படி லேட்டும்பீங்க? 7 மணி நேரம் எப்படி லேட்டாக வந்தார்? 3லேருந்து 10 மணி பர்மிஷன் கொடுத்துருக்கு. என்கிட்ட ப்ரூஃபே இருக்குது, நான் எடுத்து காட்டுமா? கைப்பட கையெழுத்து போட்ட ப்ரூஃப் வச்சுருக்கேன். டிஎஸ்பி கையெழுத்து போட்டு பர்மிஷன் கொடுத்த ப்ரூஃப் என் கையில் இருக்குது. சரியா பண்ணியிருக்காங்க. 3லேருந்து 10ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே தானே வந்திருக்காரு. அப்புறம் எப்படி லேட்டும்பீங்க? அப்போ அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில. யார் எழுதி கொடுக்குறாங்களோ முதலமைச்சர் அதுதான் பேசுகிறாருன்றது இதுலேருந்தே தெரியுது.
இல்லை, அதே போல் குறிப்பிட்டு அவங்க சொல்லும்போது அங்கே கட்சியினர் வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும், தண்ணி கொடுத்துருக்கணும், உணவு கொடுத்துருக்கணும், அதெல்லாம் கொடுக்கல, அவங்கள நீண்ட நேரமாக நிற்க வச்சிருக்காங்க, இந்த அடிப்படை வசதியெல்லாம் இல்லை, கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டமாக தான் இருக்குது, அதனால தான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதுதான் நானும் சொல்கிறேன்ல. இப்போ நீங்கள் 12,500 பாட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அது கொடுக்கப்பட்டுச்சு, கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, கிட்டத்தட்ட ரெடி பண்ணி வைக்கணும் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் சொல்கிறாங்கல்ல. சென்ற 2-3 முறை அதாவது வந்து ஆம்புலன்ஸ் இருந்துச்சுன்னா, பெரிய ஆம்புலன்ஸ் அது இருந்துச்சு, ஸ்வராஜ் மஸ்ட் ஆம்புலன்ஸ் இருந்துச்சுன்னா போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டுன்னு 3 ஆம்புலன்ஸை இந்த வாட்டி 10 ஆம்புலன்ஸாக மாற்றி ஆம்னி ஆம்புலன்ஸுக்கு சின்ன ஆம்புலன்ஸை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு மெடிக்கல் டீம் இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி இது ஒரு நார்மல் பரப்புரை தான். இன்றைக்கி இது இஷ்யூ நடந்தனால இது பெருசாக பேசப்படுது. இல்லை அதை பற்றி யாருமே பேசிக்க மாட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாளோட போயிருக்கும் அந்த பரப்புரை. அவர் என்ன பேசினாரு ஒரு நாள் 2 நாள் விவாதத்தோட முடிஞ்சிருக்கும். 15 நாள் அது போகிறதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்ததுனால தான் நடக்குது. பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. அங்கே நீங்கள் இதுக்குன்னு இல்லை, எல்லா பரப்புரைக்கும் எல்லா மாநாடை கூட விட்டுருங்க, அது கூட எடுக்க வேணாம். பரப்புரை 3 நாள் 2 நாள் 3 நாள் முன்னாடியே அவங்க கட்சி பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்தண்ண போய் உட்கார்ந்து அதுக்கான எல்லா வேலைகளும் தானே செய்கிறார். கூட மாவட்ட செயலாளரோட உட்காந்துட்டு அது என்னாச்சு இது என்னாச்சு இது கரெக்டாக அது கரெக்டாக எல்லாமே அப்படின்றது அதை ஏற்பாடுகள். ரெண்டாவது, நீங்கள் எப்போ பர்மிஷன் கொடுத்தீங்க?
25ஆம் தேதி பர்மிஷன் கேட்டால் நீங்கள் பர்மிஷன் கேட்டு போனால் 26ஆம் தேதி எங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுத்து பர்மிஷன் கொடுக்குறீங்க, மாற்றி எழுதி சொல்லி இந்த இடம் தான் சொல்லிட்டு. ஸோ இதுலேயே பல குளறுபடி இருக்குது.
இல்லை, அந்த இடங்கள் குறித்து கூட இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு இரண்டு இடம் கேட்குறாங்க, அந்த இடங்கள் வந்து அந்த இடங்களுக்குரியதா இருக்கு.
இல்லை, முரசொலியிலே அதை நான் பார்த்தேன், முரசொலியிலே அதை நான் பார்த்தேன், அதுவே தவறு. என்னால் அதுக்கு நான் ப்ரூவ் பண்ண முடியும், சரிங்களா? என்னால் அது இல்லை, தவெக கேட்ட இடம் கொடுக்கவே இல்லை.
இல்லை, தவெக கேட்ட இடம் தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
தவெக கேட்ட இடம் வந்து எங்கே அப்படின்னா லெட்டர் இருக்குது. 25ஆம் தேதி இன்னைக்கு டிஎஸ்பிக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டரில் இருக்குது என்ன அதுனா லைட் ஹவுஸ் வர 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 முடிக்கிறேன் பிரதர்.
இல்லை, லைட் ஹவுஸ் கார்னரு, உழவர் சந்தை அப்படின்னு கேட்டது வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், டிராஃபிக் இருக்கும்.
அந்த இல்லை இல்லை இருங்க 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 இருங்க. லெட்டருக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் இன்ஜினியரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல ஒரு இடம் பார்த்துருக்காங்க, 1,20,000 சதுரடி. அங்கே 10,000 முதல் எங்கள் ஆட்கள் வருவாங்க, ஆனால் 60,000 வரைக்கும் அகாமடேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க டிஎஸ்பிக்கு. அந்த டிஎஸ்பி அதில் கையெழுத்து போட்டிருக்காரு, போட்டுட்டு கிடையாதுன்னு போட்டு கொடுத்துருக்காரு. என்ன அந்த லெட்டரில் மறுநாள் ஒரு லெட்டர் போகுது. அந்த லெட்டரில் தான் எதுவுமே குறிப்பிடல, 10,000 பேர் இதெல்லாம் எதுவுமே குறிப்பிடல. மறுநாள் அந்த லெட்டரில் வேலுச்சாமிபுரத்தில் கொடுங்கன்னு சொல்லிட்டு 3லேருந்து 10க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி முதல்வர் பேசுகிறதே தவறு. ஏன்னா இந்த வாதத்தை வில்சன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வச்சுட்டார், அவர் லேட்டாக வந்தாருன்னு. அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சு, உங்கள் போலீஸ்லேருந்து வந்திருக்கிறது பர்மிஷன் 3 to 10 அப்படின்ட்டு. இந்த 3லேருந்து 10 அவர் 7 மணிக்கு வந்திருக்காரு, 7:30 மணிக்கு அவர் டைமுக்கு தான் வந்திருக்காரு இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நலன் வாங்கி தூக்கி வெளில போட்டாங்க அவங்க. அதனால் இதெல்லாம் பேசவே கூடாது. அதனால் முதலமைச்சர் பேசுறதே தவறு. இப்போ முதலமைச்சர் என்ன நடந்துச்சுன்னு கோர்ட்லேயும் தெரில, இங்கேயும் தெரில, எழுதி கொடுத்தது அப்படியே எடுத்து வச்சு படிக்கிறாரு. அவர் தான் ஒரு ஸ்கிரிப்ட் பேசுகிற ஆளுன்றது இதுலேருந்து தெளிவாக தெரியுது.
இல்லை, காவல்துறைகள் குறித்து கேள்வி கேட்கும்போது காவலர்களே இல்லைன்னு சொல்லும்போது அங்கே வந்து அளவுக்கு அதிகமாக இதற்கு முன்பு நடந்த கூட்டத்தை தாண்டி, அதிமுக கூட்டத்தை தாண்டி 606 பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை இல்லை, இப்போ நான் அதுதான் சொல்ல வரேன். இல்லை, அதுதான் சொல்ல வரல. இப்போது அதுக்கு வந்து தெளிவான ஒரு இது வந்துச்சு. நீங்கள் 606 பேர் யார்? செக்யூரிட்டியா இல்லை டிரைவரா இல்லை டிப்ளாய் பண்ண, எப்படி டிப்ளாய் பண்ணீங்க? அந்த 606 பேர் என்னவா டிப்ளாய் பண்ணியிருக்கீங்க? கான்ஸ்டபிள்ஸ் வராங்க அப்படின்னா, போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் வராங்க செக்யூரிட்டிக்கு பந்தோபஸ்துக்குன்னா, அவங்க கூட்டு போகிற வண்டி வரும்ல, அந்த வண்டிக்கான ஒரு இது இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் நீங்கள் கணக்கில் போட்டே வரலாம். எப்படி டிப்ளாய் பண்ணியிருக்கீங்க? அது டெக்னிக்கலான சில டேர்ம்ஸ் இருக்கும் உங்களுக்கு போலீஸில், நீங்கள் அதில் போய் பார்க்கணும். இதெல்லாம் சிபிஐயில் வரும். நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 50 போடுவாங்க நார்மலாக இருந்தால், இதுவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான டைமில் 20 பேர் போடுவாங்க. சாரி, 20 பேர் நார்மலாக போடுவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு 50 பேர் போடுவாங்க. ஸோ அப்போ இத்தனை பேர் வராங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ போட்டீங்க? ஸோ இவ்வளோ போட்டிருக்கீங்களா? சூப்பர். 1000 பேருக்கு 50 பேர், சூப்பர். அப்போது 10,000 பேருக்கு எவ்வளோ போட்டீங்க? 500 பேர் அப்படின்னு நீங்கள் கணக்கு காட்டுறீங்க. வந்தது 30,000. உங்களுக்கு தெரியுமில்ல, 12 மணிலே நிற்கிது இல்லை, 12 மணிலே நிற்கிது அப்படின்ற போது அப்போ அதே 500 பேர் தான் வச்சுருப்பீங்களா? தப்புப்பா நம்ம போட்ட கணக்கு. 30,000 பேர் வந்துச்சு.
இல்லை, தாமதம்
அப்போ 1500, அப்போ 1500 போலீஸை இறக்குன்றீங்க. இதே டிஜிபி என்ன சொல்கிறாரு? 500 பேர் போலீஸ் போட்டாலும் இங்கே நிற்க முடியாதுங்க, அவ்வளோ அந்த மாதிரி இடங்கன்றீங்க. ஒரு 500 போலீஸால் காவல்துறை பந்தோபஸ்து நிற்க முடியாத இடத்த அப்போ ஏன் கொடுக்குறீங்க? அப்போ அது எப்படி பெரிய இடமாகும்?
ஸோ இப்போ முன்னுக்கு பின் முரணாகவே பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் பிரதர், பொய்க்கு பல முகம்.
இல்லை விஜய் அவர்கள் வாகனம்
புரிஞ்சுக்கங்க, பொய்க்கு பல முகம், உண்மைக்கு ஒரு முகம். நீங்கள் இன்னைக்கு இல்லை என்னைக்கு கேட்டாலும் நான் கரெக்டாக இதே தான் பதில் சொல்லுவேன்.
இல்லை, விஜய் அவர்கள் வாகனம் வந்து இந்த அக்ஷயா மருத்துவமனைக்கு பக்கத்துல நிற்க சொல்லியிருந்தோம். ஆனால் போலீசார்கள் கேட்டும் கூட பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் வந்து கேட்கல. விஜய் அவர்கள் வந்து முன்னாடி போக சொன்னதே அவங்க தான். அதனால தான் அங்கே போணுச்சு, வண்டி வாகனம் வந்து உள்ளே போணுச்சு. அதன் பிறகு தான் இந்த நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
இல்லை, அதுதான் நானும் சொல்கிறேன்ல. இப்போது ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லலாம்.
இதுதான் சொல்றாரு.
இதெல்லாம் விரும்பாண்டி கதை தான். ஒவ்வொருத்தன் ஒரு ஒரு பாயிண்டில் கதை சொல்லுவான். அது உண்மை கதை என்னன்றது விசாரணையில் தெரிய வரும். விஜய் நான் வந்து அந்த பிரிட்ஜுக்கிட்ட நின்ட்டார், அங்கேயே பேசிட்டு போகலான்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் 6வது பரப்புரை, இதுக்கு முன்னாடி 5 பரப்புரை காவல்துறை கூட்டிகிட்டு வந்துச்சா அவரை? நீங்கள் சொல்லுங்கள், எந்த வண்டியாவது இப்போ மட்டும் ஏன் கூப்பிட்டு வந்துச்சு?
இல்லை
அது ஏன் Karur இல் மட்டும் நடக்குது? இப்போ கேட்டதுக்கு ஒரு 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 முகாந்திரம் இருக்கா? விஜய் நான் கேட்டதுக்கு பார்த்துருப்பீங்க லைவ்ல. விஜய்னா வண்டியை கிளியர் பண்ணி பப்ளிக்கு இருந்த பப்ளிக்கை கிளியர் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது யாரு?
இல்லை, அதை கேட்டது தவெக தரப்பு அப்படின்னு சொல்றாங்க.
அது கொண்டு வந்து நிறுத்தினது யாரு?
காவல்துறை தான் வந்தாங்க.
அப்போ ஏன் வந்தீங்க? சொல்ல வேண்டியதானே? சொல்கிறாங்கல்ல. அதே பெரம்பலூரில் கேன்சல் பண்ணாங்களா நைட்டு?
ஆமாம்.
என்ன சொன்னாங்க? எஸ்பி கூப்பிட்டு சொன்னாருங்க, நிலைமை சரியில்லை, இப்போ வேண்டாம் பண்ணாதீங்கன்னொடனே ஓகேன்னு கேட்டு போனாங்கல்ல. பண்ணாங்களா இல்லையா? அப்போ கேன்சல் பண்ண வேண்டியதானே, ஏன் கூப்பிட்டு வரீங்க? நான் கேட்பேன் சார், மவுண்ட் ரோடில் எனக்கு ஆர்ப்பாட்டம் கொடுங்க அப்படின்ட்டுன்னு கொடுத்துருவீங்களா? சொல்லுங்கள், கொடுத்துருவீங்களா? எனக்கு மவுண்ட் ரோட்டில் நடு இடத்துல வேணும், நான் நட்ட நடு அந்த ஸ்பென்சர் பிளாசா கிட்ட எனக்கு வேணும், எல்ஐசி வாசலில் வேணும், எனக்கு கொடுங்க, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன் அப்படின்னு நான் கேட்டால் கொடுப்பீங்களா? அப்புறம் அம்மா பழைய தூக்கி இஷ்டத்துக்கு போகிறீங்க.
அதே போல்
கவர்மெண்ட் நீங்கள் கேன்சல் பண்ணால் பண்ணோம்.
ஆம்புலன்ஸுகள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு அழைத்துட்டு வரதுக்கு தான் வந்துச்சு. அதே போல் உடற்கூறாய்வு குறித்தும் நீங்கள் கேட்குறீங்க, இது இந்த நேரத்துக்குள்ளே தான் நடந்துச்சு, மாவட்ட செயலாளர்கள் அனுமதி வாங்கிட்டு தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு அதையும் கேள்விக்குள்ளாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு
இல்லை, அதில் நிறையா கான்ட்ரவர்சி இருக்குது. முதலமைச்சர் ஒரு இத்தனை டாக்டர்ஸ் இருந்தாதுன்னு சொல்கிறாரு. மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் ஒரு இத்தனை டாக்டர்ஸ் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கு தெரியும்? கான்ட்ரவர்சி வந்துச்சா இல்லையா? சட்டசபையில் பேசும்போதே மாற்றி தானே பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். முதலமைச்சர் எத்தனை டாக்டர் இருக்குன்னு சொன்னார், மாசு எத்தனை டாக்டர் பார்த்தான்னு சொன்னாங்க. இதெல்லாம் கான்ட்ரவர்சி தானே.
இல்லை நேர கணக்கு மாறி இருக்கு. உங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று சொல்கிறாங்க.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். 4 மணிக்கே முடிஞ்சிச்சு. 4 மணி வரைக்கும் உடல் கூராய்வு பண்ணதுன்னு மாசு சொல்கிறாரு. 1 மணிக்கெலாம் முடிஞ்சு கொடுத்தாச்சு, எல்லா பாடியும் முடிச்சிட்டோம் அப்படின்னு யார் சொல்கிறாரு? முதலமைச்சர் சொல்கிறாரு. இப்போ முதலமைச்சர் சொல்றது எடுத்துக்கணுமா, இல்லை சுகாதார அமைச்சர் சொன்னதை எடுத்துக்கணுமா? ஸோ இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள குளறுபடிகள் இருக்குல்ல, குழப்பங்கள் இருக்குல்ல. இதற்கு பதில் யார் கொடுப்பா? அப்போது இதுக்கெல்லாம் காரணமான உங்ககிட்டே கேஸை கொடுத்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா? இப்போ உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை பிரதர். என்ன இது மூணாவது மனுஷன் தானே தீர்வு சொல்லணும். இப்போ நீங்களே கேஸ் எடுத்து நீங்களே நடத்துனீங்கன்னா அது நியாயமாக கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ அந்த பாலிசி அந்த பாயிண்ட்டில் போகும்போது தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கும். அந்த சுப்ரீம் கோர்ட் யார் மூலமாக போகணும்? ஒரு ஜஸ்டிஸ் மூலமாக போகணும், ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் மூலமாக போகணும்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்துகிறோம். அதனால நேற்று நீதி வெல்லுன்றதை தெளிவாக போடுறாங்க. ஒரு உண்மையான ஒரு நேர்மையான இந்த மரணத்துக்கு காரணம் யாராக இருந்தாலும் அதற்கு நீதி கிடைக்கணுன்றதுக்காக தான் தெளிவாக. அப்போ இப்போ ஏன் நீதி வெல்லும் போடுறாருன்னா, இப்போ இந்த ப்ராசஸ்ஸு இந்த ப்ரொசீஜர் ரைட் பாத்தில் போகுதுன்னு காட்டுது. அதனால தான் அவர் நீதி வெல்லும்னு தெளிவாக போடுறாரு.
இல்லை, இன்றைக்கு விவாதங்களில் கூட, சட்டசபையில் விவாதங்களில் கூட இது ஆள் சேர்க்கும் கூட்டணிக்காக ஆள் சேர்க்கிறதுக்காக பேசுகிறாரு இபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி இதை தேர்தல் கணக்காக மாற்றக்கூடிய ஒரு கூட்டணி கணக்காக மாற்றக்கூடிய ஒரு அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
எல்லா கட்சியும் பண்ணுவாங்க. நாளைக்கு விஜய் நான் இந்த இவங்களோட சேரானா வேணான்றவாரா? சும்மா ஒரு பேச்சுக்காக கேட்க, நடக்க வாய்ப்பே இல்லை. இப்போ வரேன்றாரு, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கலான்றாரு, ஸ்டாலின் வேணான்றாரு. இப்போ ஸ்டாலின் தனியாக நிற்கிறாரு. எல்லா கட்சியும் கூட தானே வச்சிருக்கீங்க கூட்டணிக்கு. அப்புறம் இது இப்போ பேச்சே அது கிடையாது. கூட்டணி போடுவான் போடலை நடக்குது, இது உங்கள் வேலை என்ன சார்? அதுக்கு சொல்லுங்கள் சார். 41 உயிர் பலியானதுக்கு நீங்கள் எடுத்திருக்கும் இத்தனை குற்றச்சாட்டுகள் பதில் சொல்லுங்கள். நான் வச்சாலும் இவ்வளோ குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுலாம் அவங்ககிட்ட பதில் இருக்கா?
இல்லை, அங்கே கட்சியினரே இல்லை, தவெக கட்சியினரே இல்லை, தவெக கட்சியினரே இல்லை, தலைவர்கள்லாம் இல்லை, எல்லாருமே கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை இது வரைக்கும் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
இது எல்லாத்துக்குமே நான் ஆதாரத்தோடு வச்சிருக்கேன். அதை தான் நானும் சொல்கிறேன். Aadhav Arjuna அது தெளிவுபடுத்தியிருக்காரு. முதல் கட்ட தலைவரான முதல் தலைவர் விஜய்னா கிளம்பிட்டாரு, அது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாம் கட்டத்தில் 4 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தாங்கன்னு எனக்கே தெரியும். எடுத்து சிக்னல் எடுத்து பாருங்க, நெட்வொர்க் சிக்னல் இருக்கும்ல, அன்னைக்கு தெரிஞ்சிடல அவர் எங்கே இருந்தாங்கன்னு எடுத்து ப்ரூவ் பண்ணுங்க. மூன்றாம் கட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் வெடிய வெடிய 5 மணி வரைக்கும் இருந்துட்டு எல்லா பாடியும் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் போயிருக்காங்க. என்னால் பேர் கூட சொல்ல முடியும் யார் யார் அங்கே இருந்தாங்கன்ட்டு.
இப்போ இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
புரியுதா?
இந்த கைதுக்கு பயந்து எல்லாமே போயிட்டாங்க, இவங்க வந்து கைதுக்கு நிற்க மாட்டாங்க, தலைமறைவு அப்படிங்கிற விமர்சனங்களை வந்து ஊடகங்கள் வந்து வைக்கிறாங்க.
யார் தலைமறைவு? யாருமே தலைமறைவுலாம் கிடையாது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் தான் இருந்தாங்க. 16 நாள் துக்கம். நானும் தான் 16 நாள் பேசலை. அப்போ நான் தலைமறைவா? நான் வீட்டில் தான் இருந்தேன், பேச மனசு வரல. இந்த 16 நாள் காரியம் முடிஞ்சு அவங்களுக்கான அந்த படையலை வச்சுட்டு அண்ணா அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி அரசியலே பேசக்கூடாது, இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் பேசாமல் இருந்தோம்.
இதில்
இதுதான் உண்மை. நாங்கள் ஏன் தலைமறைவாக இருக்கணும்? அப்போ ஒரு தலைமறைவாக இருக்கிறாங்கன்னு நெக்ஸலைட்டா? நீங்கள் சொல்கிறது நிர்மல் அண்ணையும் புஸ்ஸி ஆனந்தன் சொல்கிறீங்க, அவங்களாம் நெக்ஸலைட்டா? தீவிரவாதிங்களா? வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க 15 நாள் அவங்களால அரெஸ்ட் பண்ண முடியலன்னா அப்போ அந்த காவல்துறை லட்சணம் எப்படி இருக்குன்றதை பாருங்க.
இல்லை ஊடகங்களில் வந்து இவங்க வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, அதன் பிறகு இப்போதான் கட்சி அலுவலகமே திறக்குது அப்படிங்கிற மாதிரியான.
ஆயுத பூஜைலாம் கொண்டாடவே இல்லை. அது ஃபோட்டோ, ஃபேக் ஃபோட்டோ. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆயுத பூஜை கொண்டாடி அதில் வந்து அந்த வாழை மரம் வச்சு பட்டை அடித்து மாலை போட்டதெல்லாம் எடுக்க முடிஞ்சதில்ல. அதை பண்ணும்போது எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கல? இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜிக்கு என்ன வேணாலும் பண்ணலாமே. இப்போ உங்களை வேறு யார் கூடயா காட்டலாம், என்ன வேறு யார் கூடயா காட்டலாம், கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம். இன்றைக்கி டெக்னாலஜி வந்துச்சுல, அது உண்மையாக பொய்யான்னு தெரியணும்ல. ஒரு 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 நிதித்துறை அமைச்சராக இருந்தவர், அவர் வந்து ஒரு ஆடியோ போடுறாரு. அந்த ஆடியோவே ஏஐ ஃபேக் ஆடியோன்னு சொல்கிறாங்க, அவர் குரல். அப்புறம் அப்போ அதை ஏற்றுக்கும் போது இதை ஏற்றுக்கணுமா நாங்கள்?
இப்போ இந்த விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில வந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. seeman அவர்கள் வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு, சிபிஐக்கு மாற்றுறது, அது விசாரிச்சு மட்டும் என்ன பண்ண போறாங்க, புலன் விசாரணை வந்து விஜயகாந்த் நடித்த படமே நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் பேசியிருக்காங்க.
அவர் அண்ணா வந்து ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி உள்ள ஆள். நாங்களாம் அப்படி தான் பார்க்குறோம் அண்ணனை. ஏன்னா காத்தால ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார். ஒரு நேரம் அம்பியாக இருப்பார், ஒரு நாள் அந்நியனாக மாறிடுறாரு. ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டிக்கு அவர் அதாவது, ஏன்னா அண்ணன் மேலே ரொம்ப மரியாதை உண்டு. இயற்கை வளங்களை வந்து தமிழகத்தின் இயற்கை வளங்கள் நீர் வளம், நில வளம், மனித வளம், மனித வளம் முதற்கொண்டும் மரவளம், மாடு மாடுகளுக்கு கூட அவர் வந்து வாழ்த்து அதாவது அவங்களுக்காக சார்பாக பேசுகிற ஒரு மனுஷன். முதல்ல என்ன பேசினார்? இதில் Karur போயிட்டு டெத்துக்கல, இது தம்பியை குறை சொல்லி அவர் என்னோட ரொம்ப வருத்தத்தில் இருப்பார், தம்பி அப்படிப்பட்ட ஆள் இல்லை, அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது ஒரு விபத்துன்னாரு.
vijay வந்து மிகப்பெரிய வருத்தமா இருக்காரு.
அடுத்த நாள் என்ன பேசுகிறாரு?
இல்ல vijay அவர்கள் பேசுனது சிஎம் சார்னு பேசுறது
இல்லை அடுத்த நாள் என்ன பேசுகிறாரு? இல்லை அடுத்த நாள் என்ன பேசுகிறாரு? அப்படியே மாற்றி பேசுகிறாரு. அப்போ இதுக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி தானே சொல்லணும். இப்போ அண்ணாமலை ஒன்று பேசியிருக்காரு பிரதர், அது தப்போ ரைட்டோ நிற்கிறாருல, அவர் ஆதரிச்சாரா ஆதரிக்கல அது அப்புறம் பேசுவோம். ஆதரிச்சார், அதில் ஒரு உள்குத்து, அதெல்லாம் அப்புறம் அந்த இன்சிடென்ட் பேசியிருக்கார். இன்றைக்கி போய் அந்த Karur விஷயமா கேளுங்க, என்ன சொல்வார்? அதே தான் சொல்வார்.
அதே நிலைப்பாடு,
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, எடப்பாடிகிட்ட போய் கேளுங்க, அதே நிலைப்பாட்டில் இருப்பார்.
அதே நிலைப்பாடு
இப்போ இன்னுமே எடுத்துங்க, ஸ்டாலின் ஐயாட்ட போய் கேளுங்க, அவர் அதே நிலைப்பாட்டில் இருப்பார். Thirumavalavan போய் கேளுங்க, அது அதே நிலைப்பாடு. ஆனால் seeman அதே நிலைப்பாட்டில் இருப்பார். உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இப்போ நீங்கள் கேட்குறீங்க கேள்விக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
இல்லை.
அப்போ அதனால ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம். நான் மனநோயாளின்னு சொல்ல, மறுபடியும் ஞாபகம் வச்சுங்க, நான் மனநோயாளின்னு சொல்ல, ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்கிறேன்.
சிஎம் சார்னு இல்லை, சிஎம் சார்னு சொன்னா வந்து அந்த பதவி வந்து எப்படிப்பட்ட பதவின்னு சொல்றாரு. காவல்துறை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு நிலையில்
இல்லை இப்போ அப்போது ரைட்டு, நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, காவல்துறை வந்து இங்கே இல்லாததுக்கு நானும் பார்த்தேன், சிபிஐக்கு என்ன ரெண்டு மூளையாக இருக்குது, தமிழ்நாடு அரசியல் காவல்துறைகிட்ட இல்லாத அங்கே என்ன சிபிஐட்ட இருக்குன்னு கேட்டார். ரைட்டு. அப்போது இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் போனீங்க? உயர்நீதிமன்றத்தில் கேஸை முடிச்சிக்க வேண்டியதானே? அங்கே மட்டும் என்ன உச்சநீதிமன்றத்தில் மட்டும் ரெண்டு மூளையாக இருக்குது, அங்கே போகிறீங்க உங்கள் கேஸுக்கு? அவர் கேஸுக்கு போனார் இல்லை, உச்சநீதிமன்றம் தான் இப்போ கேஸை முடிச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம்.
உயர்நீதிமன்ற பிரச்சனை ஓடிச்சு இல்லை, விட்டீங்க, அப்படி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறீங்க, அங்கே மட்டும் ரெண்டு மூளையாக இருக்குது அவங்களுக்கு, அந்த அந்த நீதிபதிக்கு அதே தானே. இங்கே இல்லாத அங்கே என்ன இருக்குன்னு கேட்குறீங்களே காவல்துறை. அதே மாதிரி அப்போ இங்கே இருக்கிற யாருக்குமே வந்து இங்கே இருக்கிற நீதிபதிகளோ இங்கே இருக்கிற உயர் நீதிமன்றத்தில் வந்து யாருக்குமே அறிவு இல்லை, எதுவும் இல்லை, உச்சநீதிமன்றம் தான் இருக்குது. அப்படி எடுத்துக்கலாமா? அப்போது இது ஒரு ப்ராசஸ்.
இப்போ vijay அவர்கள்
இந்த ப்ராசஸ் யார் வேணுமோ எப்படி வேணுமோ எடுத்துப்பாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற புகாரே காவல்துறை மேலே, காவல்துறை மேலேயே கொடுத்துட்டு காவல்துறைக்கிட்டே நம்ம போயிட்டு நிற்க முடியுமா? நான் பூனையே பாலு காவலா அப்படி இருக்கு அவர் பேசுறது.
இல்லை, vijay அவர்கள் இப்போ தொடர்ந்து வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து வெளியில வரல, நேரடியாக போய் Karur மக்களை பார்க்கல, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
போறாரு, விரைவில் போறாரு. இப்போ போய் Karur மக்களை பார்த்தாருன்னா அந்த மக்கள், ஆக்சுவலி நான் 3 நாள் அங்கே தான் ப்ரோ இருந்தேன். 3 நாள் ஒரு ஒரு வீட்லேயும் போய் பார்த்து பேசி நேத்தி தான் வந்தேன். இப்போ அந்த கடைசி 3 நாள் அங்கே தான் இருந்தேன். ஒரு ஒரு வீட்டுக்கும் போயிட்டு ஒவ்வொருத்தர் கூடயும் உட்காந்து பேசினேன். நான் பார்த்ததில் 2 பீப்புள் தான் பார்க்கல, ரெண்டு குடும்பத்துக்கு தான் போகல. ஒன்று திண்டுக்கல் போக முடியல, இன்னொரு குடும்பம் வர வேணான்ட்டாங்க. பாக்கி எல்லாரையும் நான் பார்த்துட்டேன். 37 குடும்பம் கிட்டத்தட்ட பார்த்துட்டேன். அந்த 37 குடும்பத்துலேயுமே ஒருத்தர் கூட விஜயனாக்கு அகைன்ஸ்டாக இல்லை. இப்போ அவர் போகிறாரு இல்லையா விஜயனா, போகிற போகிற விஜயனா ஆறுதல் சொல்ல போல அந்த குடும்பத்துக்கு, அந்த குடும்பம் விஜயனாவை ஊக்குவிக்க நடக்க போகுது. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நான் எங்கள் அண்ணன் வரட்டும், நான் பேசுகிறேன், எங்கள் அண்ணன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அவர் வரணும், அவர் வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இதெல்லாம் நான் போய் நான் சொல்ல 100% உண்மை. நீங்கள் வேணால் Karur இல் போய் தாராளமாக எடுத்துங்க. சொன்னது அவர் வரணுங்க. அவர் ஏங்க போய் உட்காந்துருக்காரு உடஞ்சி? யாரோ பண்ண தவறுக்கு அவர் எந்த தப்பும் பண்ணலையே. ஒரு விபத்தா இது சதியான்றது கொள்ளட்டும், ஆனால் அவர் அவரோட கடமையை செய்யட்டும், வரட்டும். மக்களுக்காக வந்திருக்காருன்னா மக்களுக்கு வந்து நிற்கட்டும். 2026 அவர் வரணும். அவர் வந்தால் மட்டும்தான் இந்த துயரம், எங்கள் வீட்டில் நடந்த துயரத்துக்கான உண்மை தன்மை தெரியுன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
ஆனால்
அதனால் அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, நீங்கள் என்னதான் பூசி மொழிகி என்னதான் நரேட்டிவ் செட் பண்ணாலும், என்னதான் பொய்யான ஒரு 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 இதை கிரியேட் பண்ணாலும், உண்மைக்கு இருக்கிற பவர், அந்த வலிமை எதுக்குமே இல்லைன்றது அங்கே போய் நான் உணர்ந்தேன். என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு நானும் வருத்தப்பட்டேன். ஆனால் பறிகொடுத்த குடும்பம் எங்களை விட நம்மளை விட இன்னும் தைரியமாக இருக்காங்க. நாளைக்கு விஜய் நான் மீட் பண்ணும்போது விஜயண்ணா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் பாரு, ஆனால் அவங்க அதை விட விஜயண்ணாவுக்கு ஊக்கப்படுத்தி இன்னும் தன்னம்பிக்கையோட அனுப்பிச்சு விடுவாங்க. நம்பி
அங்கே வந்து விஜய் அவர்கள் சந்திக்கிறதுக்கு மண்டபங்கள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து வெளியாகுது. அது உண்மையா என்ன?
இல்லை, அது சீக்கிரம் முடிஞ்சு, அது புரிஞ்ச ப்ராசஸில் போயிட்டுருக்கு. அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் கண்டிப்பாக பார்த்துருவார்.
சரி சரிங்க சார்.
அதுக்காக தான் வெயிட்டிங்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி ப்ரோ.